வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா, கிராமத்தில் பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து தீட்டு எடுக்கும்போது ஒரு குழம்பு ஒன்று வைப்பாங்க, கருவாட்டு குழம்பு, சலவைத்தூள் அப்படியெல்லாம் போட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து நாட்டு மருந்து கடையில் சலவைத்தூள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கருவாட்டு குழம்புல போடுற சலவைத்தூள்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, சுக்கு, மிளகு, திப்பிலி, அப்புறம் வந்து வால் மிளகு, வெள்ளை மிளகு, அப்புறம் வந்து மோடி குச்சி, ஜீரகம், இதெல்லாமே வந்து இதில் சேர்த்துருக்காங்க. ஆக்சுவலாக சில ஐட்டம்ஸ் வந்து இங்கே கிடைக்கும், சில ஐட்டம்ஸ் கிடைக்காது. ஆனால் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அவங்க வந்து ரெடியாகவே அந்த பொடியை ரெடியாக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எல்லா பொருளும் கிடச்சிது அப்படின்னா வாங்கிட்டு கடாயில் எண்ணெய் விடாமல் நல்லா வறுத்துட்டு, தனித்தனியாக வறுக்கலாம், இல்லை மொத்தமாக சேர்த்தும் வறுக்கலாம். வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த மாதிரி. இது வந்து குழம்பு வந்து இப்போ நம்ம கருவாடு போடாமல் வெறும் கத்திரிக்காய் மட்டும் போட்டு தான் வைக்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நேற்றே கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஒன்லி வெஜிடேரியன் தான். கத்திரிக்காய் போட்டு சலவை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சுருக்கேன், சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக தான் ரெண்டு, பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும் போதும். அதே மாதிரி இதோ அதே மாதிரி இதை பாருங்கள், கத்திரிக்காய் சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன். எவ்வளோ சைஸில் இருக்குது பாருங்கள், ஓகேங்களா. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ம் இதை பார்த்தீங்களா, ஓ சாரி, ம் இதை பாருங்கள், நாலாக பொழந்து வச்சுருக்கேன். நீங்கள் நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டாலும் ஓகே, இப்படி போட்டாலும் ஓகே. இது வந்து ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். நான் எப்போவுமே கத்திரிக்காய் இந்த சைஸில் தான் வாங்குவேன், ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடாய் சூடு ஏறிச்சு, நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதே தான் கடுகு, ஜீரகம், கடுகு, ஜீரகம், உளுந்து, கொஞ்சம் மிளகு, இதுலேயே வந்து பூண்டு பூண்டு வந்து நான் நசுக்கலை, அப்படியே போடுறேன். கூட வந்து வெங்காயம், எனக்கு வந்து சாம்பார் வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போது இது நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த சலவை குழம்பு வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும், அதுக்குள்ளே தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெருசு பெருசாக மூணு தக்காளி, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சலவைத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூன் எடுத்து, ஒரு ஸ்பூன் போதும். நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக அப்படியே போட்டோம்னா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இது கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, ம் சலவைத்தூள் ரெடி. இப்போது வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ இது கூடவே வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காவும் தக்காளியும் வதங்கட்டும். அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இப்போது தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். என்னாச்சு? குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கோம். அது இது கூட சேர்த்துக்கலாம்.
ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா சலவைத்தூள், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தான் போடுறேங்க. இதை நல்லா மூடி வச்சு கொதிக்க வைக்கலாம். குழம்பு வந்து நல்லா சுண்டணும். பாதியாக சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிச்சதுன்னா குழம்பு ரெடி. பா கொதிக்கும் போதே நல்லா வீடு முழுக்க மணமாக இருக்குது. அந்த பொடி போட்டோம்ல நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்கட்டும், மூடி வைக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு ரெடி. கத்திரிக்காய் போட்ட சலவை குழம்பு தூள் ரெடி. உங்கள் வீட்டில் யாருக்காவது நல்லா நறுக்குன்னு சுருக்குன்னு குழம்பு வேணும்னு கேட்டாங்கன்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். பசங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் அதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுக்கலாம். அதாவது வெஜிடேரியன் சாப்பிட்ற அன்றைக்கி இந்த மாதிரி செய்யலாம். நான் வெஜிடேரியன் சாப்பிட்றீங்கன்னா இப்போ இந்த டைம் கொதிக்குது பார்த்திங்கன்னா, இந்த டைம் கருவாடு வந்து போட்டிங்கன்னா கருவாட்டு குழம்பாயிடும். அது இன்னும் ருசி கூடும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. பாருங்கள், கத்திரிக்காய் கத்திரிக்காய் அப்படி வெந்திருக்கு பாருங்கள்.
என்ன யூ எல்லாம் பண்றான்?